அனைவருக்கும் வணக்கம். பொம்மிடியில் அனைத்து சமுதாய மக்களும் வணங்கும் ஆலயமாக, அருள் தரும் தெய்வங்களாக அருள்மிகு உமா மகேஸ்வரி உடனுறை ஶ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் விளங்கி வருகிறது. இந்த ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி பக்தர்களும் ஆலய நிர்வாகமும் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போமா? வாருங்கள்.
என்னுடைய பேர் எம்பி அன்பின் ஆறுமுகம், பொன்முத்து மாரியம்மன் ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா தலைவர். இந்த கோயிலினுடைய வரலாறை சொல்ல போனால் மிகவும் சீரும் சிறப்புமாக இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து வருஷ காலமாக சீரும் சிறப்புமாக என்னுடைய முன்னோர்கள் இருந்து இன்று வரை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். கோயில் வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டு ஊர் மக்களிடம் வசூல் செய்து இன்று பல கோயில்களை உருவாக்கி இருக்கிறோம். அதிலே முதல் பொன் விநாயகர், அடுத்தபடியாக பொன்முத்து மாரியம்மன், அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ அருணாசலேஸ்வரர், ஸ்ரீ உமா மகேஸ்வரி, இப்படி மூன்று கோயில்களும் செய்து அதற்குள்ளாக நாற்பத்தைந்து கிரகங்கள் கொண்ட கோயிலை அமைத்திருக்கிறோம். அனைவரும் வந்து மக்கள் அனைவரும் வந்து பயன்பெற்று செல்கிறார்கள். இதில் எந்த விதமான பாகுபாடுமின்றி அனைத்து ஜாதி மக்களும் வந்து ஆண்டவனை வணங்கி பிரசாதத்தை பெற்று செல்கிறார்கள். இதில் ஏற்றத்தாழ்வுகளே இல்லாமல் நடத்தி வருகிறோம். இதனுடைய வரவு செலவு கணக்குகளை நிர்வாகம் போட்டு சரியாக செய்து கொண்டிருக்கிறோம். இதில் ஏதேனும் குறைகள் கண்டுபிடிக்க யாராலும் முடியாத அளவிற்கு நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம கோயிலில் வந்து சிலைகள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு போலியான சில வகை வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி ஏதும் இல்லை. இருப்பது என்னவோ அதை மட்டும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய முன்னோர்கள் இருந்து இப்போது என்னுடைய நண்பர்கள் வரையிலும் கிட்டத்தட்ட நிர்வாகத்தில் இருக்கிற அனைத்து உறுப்பினர்களும் இரவு பகலாக இந்த கோயிலுக்காக பாடுபடுகிறார்கள். மாரியம்மன் பண்டிகை சிறப்பான முறையில் வருடாந்தரம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, சிவன் ஆலயத்தில் எத்தனை சாமிகள் இருக்கிறது அத்தனைக்கும் அபிஷேகம் ஆராதனை நல்லபடியாக செய்து மக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். என்னுடைய சிறப்பான தொண்டு மட்டுமல்ல, மக்களுடைய கூட இருந்து என்னுடைய நிர்வாகத்தினுடைய தொண்டிலிருந்து இந்த நிர்வாகத்தை சிறப்பான நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த விதமான குறையின்றி நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பொம்மிடி பொன்முத்து மாரியம்மன் ஆலயத்திலேருந்து பேசுகிறோம். நாங்கள் ஒரு மூணு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பான முறையில் எல்லா பூஜையும் செய்கிறாங்க. பொன்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் அமாவாசை பூஜை, மற்ற வெள்ளிக்கிழமை பூஜை, எல்லா பூஜையும் ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப நன் நம்பிக்கையும் முன்மாதிரியாகவும் இருக்குது. ரொம்ப நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வந்துட்டு இருக்கேன். லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன் அந்த கோயிலுக்கு. இந்த கோயில் வந்து வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம் நடந்திருக்கு. அதே மாதிரி குழந்தைங்க கல்வி, மற்ற வாழ்க்கையில் வந்து நிறைய முன்னேற்றம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அது வரைக்கும் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் வந்து எந்த ஜாதி மத வேறுபாடு எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அது வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஓ மல்லாபுரம் பொன் முத்துமாரியம்மன் கோவிலில் அமைந்திருக்கும் பொன் விநாயகர், பொன் முத்துமாரியம்மன், அருணாச்சலேஸ்வரர், உமா உடையவள் எல்லா கோயிலுக்கும் சார்ந்தது இந்த நிர்வாகம். நிர்வாகத்தின் தலைவர் திரு மதிப்புமிக்க அன்பின் ஆறுமுகம் அவர்கள். நிர்வாக குழுவில் சுமார் பல பேர் உள்ளோம். அவர் தலைமையில் நிர்வாக குழு நல்லபடியாக செயல்பட்டு வருகிறது. மற்றபடி அருணாச்சலேஸ்வரருக்கு பிரதி மாதம் இரு பிரதோஷ தினங்களிலும் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றபடி அமாவாசை அன்று பொன் முத்துமாரியம்மனுக்கு சிறப்பாக வழிபாடுகள் செய்து பூஜைகள் செய்து அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இது எல்லாரும் மக்களுடைய சார்ந்தது. மக்கள் சேர்ந்து எல்லோரும் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது ஊர் பொது கோயில். ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் இது பொதுவான கோயில். அனைத்து சமுதாயத்தினருக்கும் பொதுவான கோவில். எந்த ஜாதி மத அடிப்படை இல்லாமல் இந்த கோயில் நன்றாக செயல்பட்டு வருகிறது. பொதுமக்களின் ஆதரவோடும் மற்றும் நிர்வாக உறுப்பினர்களின் ஆதரவோடும் அன்பின் ஆறுமுகம் தலைவர் அவர்கள் ஆதரவோடும் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. என்னுடைய பெயர் ஆறுமுகம் ஜேசிபி என்னுடைய பெயர். நான் இந்த நிர்வாக குழுவில் நானும் ஒரு உறுப்பினராக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். நல்லபடியாக சிறம்பட திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறது எங்கள் கோவில் நிர்வாகம். பூஜைகள் அனைத்தும் நல்லபடியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
என் பேர் கலைவாணி, முத்துமாரியம்மன் கோயிலேருந்து பேசுகிறேன், மாமல்லபுரம். இந்த கோயிலுக்கு நான் பத்து வருஷமாக வந்துட்டு இருக்கேன். நல்ல சிறப்பாக ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருக்குது. அனைவரும் ஜாதி மதம் இல்லாமல் அனைவரும் வந்துட்டு இருக்காங்க. காலை பூஜை, மாலை பூஜை, ராகு கேது, குரு பூஜை, அனைத்து பூஜையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நா பூஜையும் நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக இருக்குது. மக்கள் அனைவரும், பெண்கள் அனைத்து பொதுமக்களும் ரொம்ப சிறப்பாக பக்கம் பத்து கிராமமும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப அன்னதானமும் ஒவ்வொரு நாளும் இது சுண்டல், பொங்கல், ஒவ்வொரு இது ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு அன்னதானமும் செஞ்சிட்ருக்குறாங்க. ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக மன திருப்தியாக இருக்குது. இது ஒவ்வொரு பூஜைக்கும் வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க மக்கள், பெண்கள். ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப நிறைவாகவும் இருக்குது. பூஜையை கலந்துக்கிறதுனால வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கும் நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு எல்லா திருப்தியாகவும் வந்து இது கும்மிடிக்க நிறைவேற்றிட்டு போகிறாங்க. என் வேண்டுதல் நிறைவேறியிருக்கு. இன்னும் நான் என் மகனுக்காக க திருமணத்துக்காக வேண்டுதல் வச்சுருக்கேன். நடக்கும். நடந்த பிறகு அந்த பூஜையை நான் சிறப்பாக செஞ்சுட்டு போவோம். மனசார திருப்தியாக ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து மனசு திருப்தியாக இருக்குது, சிறப்பாக இருக்குது.
நான் பொம்மிடி அருள்மிகு பொன் விநாயகர் பொன் முத்து மாரியம்மன் ஸ்ரீ அருணாசலேஸ்வரர் உடனுறை அம்பிகா கோயிலின் பொருளராக இருந்து வந்து வந்துள்ளேன். இந்த கோவில் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்த கோவில் சிறிய மண்மேடாக மட்டுமே இருந்தது. தற்போதைய தலைவர் திரு அன்பின் ஆறுமுகத்தின் முயற்சியாலும் மற்றும் இப்போது உள்ள நிர்வாக குழுவின் முயற்சியாலும் இந்த கோயில் இன்று மிக பெருமையாகவும் சிறப்பாகவும் வளர்ந்துள்ளது. சுற்று வட்டார பகுதிகளுக்கு இங்கு உள்ள சிவாலயம் மிகப்பெரிய அருளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த கோயில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு எந்த சாதி மத இன வேறுபாடுகளும் பார்ப்பது கிடையாது. இந்த கோயிலில் நடக்கின்ற திருமணங்கள் திருமணங்களில் ஏறக்குறைய ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பட்டியல் இன மக்கள் மற்றும் மலைவாழ் மக்களுடைய திருமணங்களாகவே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இங்கு சாதி பார்ப்பது என்பது எப்பொழுதுமே கிடையாது. அனைத்து சமூகத்தினரும் அனைத்து மதத்தினரும் இந்த கோயிலில் வந்து வழிபட்டு செல்கின்றனர். முஸ்லிம் மதத்தவர் கூட அம்மை போட்டுவிட்டால் இந்த கோயிலில் வந்து தண்ணீர் ஊற்றி வேப்பிலை எடுத்து செல்வது வழக்கம். இதுவே கிறிஸ்துவ மதத்துக்கும் பொருந்தும். இங்கு இருக்கும் அத்தனை பேரும் சகோதர ம உணர்வுடனே பழகி வருகின்றோம். மேலும் இப்பொழுது சமீபத்தில் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதில் முஸ்லீம் சமூகத்தினர் இந்த கோயிலுக்கு சீர்வரிசை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அளவு ஐம்பது தட்டுக்கள் எடுத்து வந்து சீர்வரிசை செய்து இந்த கோவிலை சிறப்பித்ததுடன் இங்கு மாமன் மச்சான் பங்காளிகளாகத்தான் பழ பழகி வருகின்றனர். எனவே இந்த கோயிலை பற்றி வரும் அனைத்து செய்திகளும் வதந்திகளே. எனவே யாரும் இதை பெரிதுபடுத்த தேவையில்லை. இந்த கோயிலுக்கு வந்து வணங்கி நல்லருள் பெற்று செல்லுமாறு தங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் போ மல்லாபுரம் பொம்மிடியிலேருந்து பேசுகிறோங்க. நாங்கள் பொன்முத்து மாரியம்மன் கோயிலில் வந்து கடை வந்து அறுபது வருஷமாக வச்சு நடத்துகிறோங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நல்லபடியாக எல்லாம் இதுவும் நல்லா இருக்குது. நாங்களும் நல்லா முன்னேறி நம்ம பிள்ளைங்களுக்கு வேண்டுதல் வச்சுன்னுக்குறோம். கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே அது நல்லா சிறப்பாக நல்லபடியாக முடிஞ்சது. நல்லா இருக்கிறாங்க பிள்ளைங்களும். நாலு கால் பூஜை, ஆறு கால் பூஜை எல்லாமே நடத்துகிறாங்க. மாரியம்மன் கோயிலில் எல்லாம் நல்லா சிறப்பாக நடத்துகிறாங்க. எல்லாம் வேண்டுதல் வச்சவங்களுக்கும் நல்லா சிறப்பாக எல்லாம் அவங்களுக்கும் நல்லா பொருந்திருக்குது. கோயில் நிர்வாகம்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கடைங்கள்லாம் வாடகை வசூல் பண்ணுறது எல்லாம் சிறப்பாக நல்லா செய்கிறாங்க. ஒன்றும் யாருக்கும் எந்த தொந்தரவும் தர்றதில்ல.
We Nagasekaran, Bommidi பஞ்சாயத்தை சேர்ந்தவர், பத்தாவது வார்டு கிளை பொறுப்பாளர். இங்கு திருமண மண்ட திருமணத்துக்கு மண்டபம், கல்யாணங்கள், மீதி வளகாப்புகள் இதெல்லாம் செய்து தரப்படுகிறது.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. எல்லாம் வல்ல உமையொரு பாகனுடைய தனிப்பெருங்கருணையினாலே பொம்மிடி கிராமத்திலே மையப்பகுதியிலே எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டு வரும் அருள்மிகு பொன் விநாயகர் பொன்முத்து மாரியம்மன் ஸ்ரீ உமாமகேஸ்வரி அம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கோவில் முக்கியஸ்தவர்களால் நிறுவப்பட்டது. தற்பொழுது ஆலயத்திலே திருக்கோவில் நிர்வாக கமிட்டியின் மூலமாக சிறப்பு பூஜைகள், விசேஷ அபிஷேகங்கள்லாம் நடைபெற்று கொண்டுள்ளது. ஆலயத்தின் தனிச்சிறப்புகள் என்று சொல்ல பார்த்தால் ஆலயத்தின் பிரதானமாக விளங்குவது ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர். ஆலயத்திலே நித்தியப்படி மாதம் இரண்டு பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, சங்கடகர சதுர்த்தி பூஜை, வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்தி பூஜை, வெள்ளிக்கிழமையில் ராகுகால துர்கா பூஜை, சஷ்டி மற்றும் கிருத்திகை நாளில் முருகனுக்கு பூஜை என்று ஆலயத்திலே விசேஷ பூஜைகள்லாம் நடைபெற்று கொண்டுள்ளது. அதுபோல பக்தர்களுக்கு விசேஷ பூஜைகள் அன்று அன்னதானமானது வழங்கப்பட்டு வருகிறது. ஆலயத்தில் தனி சிறப்புகள் என்று பார்த்தால் திருமணங்கள், வைபவங்கள், பரிகார பூஜைகள்லாம் செய்யப்பட்டு கொண்டுள்ளது.